இப்போ இதில் வேறு விஷயம் என்னன்னா, சேத்துக்கு அருமையாக போவாங்க.
சேத்துக்கு அருமையாக போகுது.
சேத்துக்கு அருமையாக போவாங்க. வழியில் ஓட்டோம்னா கூட நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது.
ம்
ஒரு இடத்துல இறங்குது கொள்ளுதுன்னா கூட அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஏறிடும்.
ம்
முடியாத கண்டிஷன் தான் நிற்கும், எல்லா வண்டியும் நிற்காது. ஆனால் இந்த வண்டி சேத்துக்கு அருமையாக இருக்குதுங்க. நிறைய வண்டி 250 வண்டி ரிலீஸ் ஆகிக்குது உள்ள, அங்கேருந்து ஸ்டோரூம்லேருந்து.
ஓகே, 250 வண்டி எப்படின்னா 250 வண்டி ஃபுல்லாக செங்கல்பட்டு மாவட்டம்.
250 செங்கல்பட்டு மாவட்டம். கம்மியாக, அதை விட கம்மியாக கொடுக்கும்.
ம்
நான் சொல்கிறேன், தேர்டு கியரில் போட்டு செகண்ட் கியரில் போட்டு ஓட்டினா அது கூட கொடுக்காது. வழியில் வந்து இப்போ முக்கால் டயர் போவோம் எங்களுது ஃப்ரண்ட் வீலு, அதுலேயும் போய்க்கிறேன்.
ஃப்ரண்ட்டு டயரு. ஓகேங்கண்ணா. இப்போ கொடுக்கும் சேர் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ஒன்றும் வண்டி கழுவலைங்க,
வண்டி கைவியில் 50 HP வண்டிண்ணா இது.
50 HP தான்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா,
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் தனுசு, நான் ஊர் விளாகம்,
ஓகேண்ணா. என்ன மாவட்டம்?
செங்கல்பட்டு மாவட்டம்.
பவர் ட்ராக்கில் Euro 50 super max பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டரு எப்போ எடுத்தீங்க?
இது 2024 தான், இந்த வருஷம் தான் இருக்குது. 24.
2024. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாங்க,
ஓகேண்ணா. இது வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
ஓட்டிருப்பேன் ஒரு 1500 மணி நேரம் ஓட்டிருப்பேன்.
1500 மணி நேரம் ஓட்டிக்கிறீங்க.
சொந்த யூஸ் தான் பண்ணுறேன், வெளியெல்லாம் போகிறது கிடையாது.
ஓகே, சொந்த யூஸ் மட்டும் தான் பண்ணுறீங்க. என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
சேத்துக்கு ஓட்டுவோம், இது போல் கட்டையை தருவோம், கல் ஓட்டுவோம்,
ம் ம்
நெல் ஓட்டுவோம், ஜல்லி ஓட்டுவோம், எல்லா வேலையும் செய்வோம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இப்போ டிப்பர்லாம் யூஸ் பண்ணி எழுத்துன்னு அதிகபட்சமாக எத்தனை டன்னா எழுத்துன்னு போயிருக்கீங்க இந்த டிராக்டரில்?
அது நம்ம ஏற்றத்தை பொறுத்துன்னு தான்.
ஓகே, அதான் உங்களுக்கு தெரிஞ்ச
இப்போ மீடியமாக ஒரு 6 டன்னு வரும்.
இது 6 டன் வரும்.
6 டன்னு
ஓகே, நம்ம 6 டன் இப்போ இழுத்துட்டு போகும்போது எப்படின்னா ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா?
அதெல்லாம் தூக்காதுங்க, அதெல்லாம் தூக்காது.
ஃப்ரண்ட்லாம் தூக்காது. ஓகே, நான் இப்போ ரொட்டவேட்டருக்கு மைலேஜ் இந்த டிராக்டர் எவ்வளோ தருதுண்ணா?
ரொட்டோட்டருக்கு அருமையாக கொடுக்குது மைலேஜ்.
எவ்வளோ தரும் ஒரு மணி நேரத்துக்கு?
3லேருந்து 4 வரைக்கும் கொடுக்கும்.
ஓகேண்ணா.
கம்மியாக, அதை விட கம்மியாக கொடுக்கும்.
ம்
நான் சொல்கிறேன், தேர்டு கியரில் போட்டு செகண்ட் கியரில் போட்டு ஓட்டினா அது கூட கொடுக்காது.
ம்
3 லிட்டர் தான் போகும்.
இப்போ இந்த லோடு இழுத்துன்னு போகிறீங்களா, அதிகபட்சமாக ஸ்பீடு எவ்வளோ போகும் ரோட்டில்?
ஸ்பீடு நம்ம ஓட்டுறதை பொறுத்து தான், நம்ம பொறுத்து தான்.
நம்ம பொறுத்து தான்.
நம்ம ஓணுன்னா ஓட்டிக்கலாம், வேணான்னா பொறுமையாக போய்க்கலாம்.
ஓகே
நம்ம ஓட்டுறதை பொறுத்து தான்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இந்த டிராக்டர் எடுத்துருக்கீங்க, உங்களை பார்த்து வேறு எதனா டிராக்டர் எடுத்துருக்காங்களா?
இங்கே நிறைய வண்டி
பவர் ட்ராக்கு நிறைய வண்டி நிறையா.
250 வண்டி ரிலீஸ் ஆகிக்குது உள்ளே, அங்கேருந்து ஸ்டோரூம்லேருந்து.
ஓகே, 250 வண்டி எப்படின்னா 250 வண்டி ஃபுல்லாக செங்கல்பட்டு மாவட்டம்.
250 செங்கல்பட்டு மாவட்டம்.
இதுக்கு முன்னாடி எதனா டிராக்டர் வச்சுருந்தீங்களா?
நான் இதுக்கு முன்னே வந்து சுராஜ் 712 வச்சுருந்தேன், 712 8 8 444 வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பர்குஷன் தான்,
ஓகே, இந்த டிராக்டர்லாம் வச்சுருந்தீங்க. ம்
பர்குஷன் வச்சுருந்தேன் 1035. அதுக்கப்புறம் வந்து ஈச்சர் வந்து 55 HP 5660 அந்த வண்டி வச்சுருந்தேன்.
ஆமாம். ம்
மூணாவது தான் சுராஜி.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இந்த டிராக்டர் வாங்குனீங்களா?
இல்லைங்க, புதுசாக தான் இருக்கும்.
புதுசாக தான் எடுத்தீங்க. ஓகேண்ணா. இப்போ இவ்வளோ டிராக்டர் ஓட்டுறீங்க, இந்த டிராக்டர் வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்க, என்ன சொன்னாங்க?
இப்போ இதில் வேறு விஷயம் என்னன்னா, சேத்துக்கு அருமையாக போவாங்க.
சேத்துக்கு அருமையாக போகுது.
சேத்துக்கு அருமையாக போவாங்க. வழியில் ஓட்டோம்னா கூட நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது.
ம்
ஒரு இடத்துல இறங்குது கொள்ளுதுன்னா கூட அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஏறிடும்.
ம்
முடியாத கண்டிஷன் தான் நிற்கும், எல்லா வண்டியும் நிற்காது. ஆனால் இந்த வண்டி சேத்துக்கு அருமையாக இருக்குதுங்க.
சேத்துக்கறி மாதிரி இருக்குது.
சேத்துக்கு அருமையாக இருக்குது.
ஓகேண்ணா, அது மாதிரி ஆயம்னா எந்த அளவுக்குலாம் விட்டு ஓட்டியிருக்கீங்க கலப்பையில்?
நாங்கள் 6 அடி ஆழம் வரைக்கும் விட்டு ஓட்டிக்கிறோங்க.
ம்.
வழியில் வந்து இப்போ முக்கால் டயர் போவோம் எங்களுது ஃப்ரண்ட் வீலு, அதுலேயும் போய்க்கிறேன்.
ஃப்ரண்ட்டு டயரு. ஓகேங்கண்ணா. இப்போ கொடுக்கும் சேர் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ஒன்றும் வண்டி கழுவலைங்க.
வண்டி கைவியில் 50 HP வண்டிண்ணா இது.
50 HP தாங்க.
ஓகேண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏடிடிசி இருக்குது தெரியுங்களா? இந்த கலப்பெல்லாம் போட்டு ஓட்டினா ஆட்டோமேட்டிக்காக தூக்கி தூக்கி இறங்கும்.
ஆமாங்க
ஓகே, வண்டி ஃபுல்லாகவே பார்த்தா சேராக தான் இருக்குல்ல அதிகமாக.
ஆமாங்க, ஒன்றும் கழுவலைங்க.
ஓகேண்ணா. ம்.
ம்.
ஓகேண்ணா. ம். சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த டிராக்டர் எடுக்கணும், யார் யாரெல்லாம் எடுக்கலாம், எத்தனை ஏக்கர் வச்சுருங்க எடுக்கலாம்?
வண்டி வந்து நிறைய விரும்புகிறவங்க எடுப்பாங்கங்க. அந்த வண்டியினுடைய அனுபவம் தெரிஞ்சவங்க எடுப்பாங்க, அனுபவம் தெரியாதவங்க எடுக்க மாட்டாங்க.
ம். ம். ஓகேண்ணா. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ வெயிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ஓட்டுன்னு வரீங்க. வண்டி ஹீட்டு எப்படின்னா இருக்குது உங்களுக்கு?
ஈட்டு வந்து எப்பவுமே ஆகாதுங்க. நீ ஃபுல் லோடு கொடுத்து ஓட்டினா கூட ஈட்டு ஆகாது.
ஹீட் ஆகாது. ம்.
ஆஹா.
ஓகே. வண்டி வைப்ரேஷன் உடம்பு வலி எப்படி இருக்குது?
வண்டி வைப்ரேஷன்லாம் நிறைய வராதுங்க.
ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு இந்த வண்டியில் ரொம்ப பிடிச்சதுன்னா சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சது ஓட்டும் போது, வழியில் ஓட்டும் போதெல்லாம் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஒரு ஒரு வண்டி வந்து போகும்போதே சுற்றின்னு கிடக்கும்.
ஆமாம்.
இது அது போல் சுற்றாது, முடிஞ்ச அளவுக்கு தட்டிக்கின்னு போவாங்க.
ம். பெயிண்டிங் சில வண்டிலாம் பார்த்தீங்கன்னா போதும், இந்த இதில் இந்த டிராக்டரில் இது வரைக்கும் பெயிண்டிங் பிரச்சனை வந்து இருக்குங்களா?
ஃபெயிட்டின் பிரச்சனை வரது இல்லைங்க, நம்மளாக பண்ணுறது தான் இது. இப்போ இது கம்ப்ரஸர் அதிகமாக விட்டு தண்ணி கழுவும் போது சில வண்டியில் விட தான் செய்யும்.
ம்.
அதில் மாற்றம் கிடையாதுங்க.
சரி, ஓகேண்ணா.
ஆமாங்க,
ஓகேண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா. இதில் நேரம் எங்ககிட்ட தகவல் போயிருந்தது ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க.